வருக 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 என்று அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டம் நான்கு மாமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருந்தும் இந்த சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு 4 ஆண்டு காலம் மு.க. ஸ்டாலின் நடத்தும் காட்டு ஆட்சியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சென்னை புறநகர் மாவட்டத்தில் இன்றைக்கு நடைபெற இருக்கிறது.
வருக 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 என்று வரவேற்று ஒரு ரெண்டு மூணு சின்ன எங்க
செயல் திறன்மிக்க செம்மல் என்னுடைய அருமை அண்ணன் KP கந்தா அவர்கள் இப்போது இங்கே உரையாற்றுவார்.
இருபெரும் தெய்வங்களை வணங்கி கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர் வாக்குறுதிகளை தந்தீங்கள். எதையாவது நிறைவேற்றுவீர்களா? நிறைவேற்ற முடியாம ஒரு கையால ஆவாத கொடுத்து கொடு கையால ஒரு ஆவா.
நமது இயக்கத்தை வலிவோடு வழிநடத்தி வருகின்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், தமிழகத்துடைய
அரசை கண்டித்து போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு, அரசு.
மக்கள் விரோத திமுக அரசு, அரசியல் காழ்ப்புணர்ச்சியால்,
அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் அம்மா உணவகங்களை, அம்மா உணவகங்களை
அம்மா உணவகங்களை, அம்மா உணவகங்களை மங்கி போகும் அளவிற்கு நினைக்காதே,
மங்கி முடக்க நினைக்காதே, அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே,